ஓமியத்துடைய இந்த ஓமியத் என்றால் Organisation of Muslim Educational Institutions and Associations of Tamil Nadu. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல வந்து இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது.
இதை வந்து தமிழ்ல தமிழாக்கம் பண்ணிருக்கோம் மேடம்.
ஆஹ் இருக்கு ஒரு அறிமுகம் ரெடி.
எழுபத்தி நாலுலையா? எழுபத்தி நாலுயாச்சு.
எழுபத்தி நாலு ஆமா,
நீங்க பேசுறீங்க மேடம்.
நீ ஒரு சொல்லிருங்க.
எழுபத்தி நாலு உருவாக்கப்பட்டது. அப்ப உருவாக்கிய உருவாக்கிய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அரசாங்கத்திடம் வந்து ஒரு பாலமாக இருப்பதற்கு ஒரு அமைப்பு இல்லாமல் இருந்துச்சு முஸ்லிம் நிறுவனங்களுக்கு, அதாவது கல்விக்கூடங்களுக்கு.
இல்ல மேடம், அது
அதற்காக வேண்டிய இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது. அன்றைய முன்னோர்கள் ஆஹ் இந்த உருவாக்கி பல்வேறு விஷயங்களை வந்து ஓமியத்தின் சார்பாக சாதிச்சிருக்கிறாங்க. அந்த அறிமுகம் கொஞ்சம் கேட்கணும். கடந்த ஐம்பது ஆண்டுகளாக பாத்தீங்கன்னா ஓமியத்தின் சார்பாக ஒரு ஜெர்னல் வெளியிடுறாங்க, ஒரு மாத இதழ். அந்த மாத இதழ்ல வந்து அரசாங்க திட்டங்கள், மாணவர்களுக்கு வேண்டிய நல திட்டங்கள், ஆசிரியர்களுடைய மேம்பாடு என்று பல்வேறு கருத்துக்கள் வந்து அந்த ஓமிய ஜேர்னல் மூலமாக வந்து வெளியிட்டு கல்வி நிறுவனங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதே போல கடந்த பத்து ஆண்டுல மட்டும் அஞ்சு கோடிக்கு மேல ஸ்காலர்ஷிப் வழங்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மூவாயிரம் தேவையுள்ள மாணவர்களுக்காக ஐந்து கோடி ஸ்காலர்ஷிப் கடந்த பத்து ஆண்டுகளை வழங்கியிருக்கிறாங்க. இப்ப கடந்த பத்து ஆண்டுகள்ல மட்டும் பதினெட்டு science fair, science exhibition and national லெவல்ல வந்து இந்த போட்டிகள் நடத்தியிருக்கிறாங்க ஓமியத்தின் சார்பாக.
Science.
அதே போல டீச்சர்ஸ் ட்ரைனிங் வழங்கிட்டு வராங்க. ஆன்லைன் மூலமாக வந்து பிள்ளைகளுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம், ஐஏஎஸ், சிவில் சர்வீஸ்க்கு வேண்டிய பயிற்சிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருது. கேஜி டீச்சர்ஸ்க்காக வேண்டிய ஒரு சிறப்பு பயிற்சி முகாம் நடத்துறாங்க. தலைமை ஆசிரியர்களுக்கு வந்து தங்களுடைய ஆளுமை மேம்பாட்டு திறன் எப்படி வளர்த்து கொள்வது என்பதை பற்றியும் வந்து பயிற்சி வந்து ஓமியத்தின் சார்பாக தொடர்ந்து வழங்கப்பட்டு வருது. இப்போ இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சக்கூடிய ஒரு ரெண்டு நாள் கோலாகல கல்வி விழா வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. நாளைக்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த விழாவினுடைய துவக்க உரையை சிறப்புரையாற்றி பதிமூணு வாழ்நாள் சாதனையாளர்கள், அதாவது இவங்கெல்லாம் பதிமூணு பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையை வந்து கல்விக்காக அர்ப்பணித்தவர்கள், அவர்களுக்கு வந்து நம்ம ஒரு ரெக்கக்னிஷன் கொடுக்கக்கூடிய விதத்துல வாழ்நாள் சாதனையாளர்கள் விருதை வந்து துணை முதலமைச்சர் அவர்கள் கொடுக்க இருக்கிறாங்க. நாளைய நிகழ்ச்சியில வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர், வக்ஃபு வாரிய தலைவர், எம்எல்ஏ ஜவஹர்லால் சார், மாண்புமிகு அமைச்சர் நாசர் சார் மற்றும் முக்கியஸ்தர்கள்லாம் கலந்துருக்கிறாங்க. அன்றைய தினம் அந்த ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவை ஒட்டி வெளியிடக்கூடிய சிறப்பு சொவினியர் வந்து வெளியிட இருக்கிறாங்க. அது நாளைய தினம். அடுத்த நாள் வந்து காலையில கல்வி கருத்தரங்கம், ஆஹ் மௌலானா அபுல் கலாம் யூனிவர்சிட்டி தானே மாணவர்கள் வராங்களா, அஸ்லம் பர்வேஸ்.
இல்ல இல்ல இல்ல, நம்ம விஐடி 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 யூனிவர்சிட்டி.
அடுத்த நாள் அடுத்த நாள் காலையில நடக்கக்கூடிய முக்கியமான கல்வி கருத்தரங்குல நம்முடைய
விஐடி.
Viswanathan sir.
V I T கல்லூரி. விஐடி கல்லூரியினுடைய தாளாளர் விஸ்வநாதன் ஐயா அவர்களும், முன்னாள் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி அக்பர் அலி சாஹிப் அவர்களும், ஷாயின் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூட்ஸுடைய தாளாளர் அப்துல் கதீர் அவர்களும் காலையில கருத்தரங்கத்தை வந்து பேச இருக்கிறாங்க. மாணவர்களுக்கு முக்கியமான கருத்துக்கள்லாம் வழங்க இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு பட்டிமன்றம், அதாவது கல்வியினுடைய நோக்கம் நிறைவேற பெரிதும் துணை புரிவது அகச்சூழலை அல்லது புறச்சூழலை அப்படின்ற தலைப்புல ஒரு சிறப்பான பட்டிமன்றம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. மாலையில் வந்து வேலிடிக்டரி ஃபங்க்ஷன், அந்த வேலிடிக்டரி ஃபங்க்ஷன்லையும் முக்கிய சிறப்பு விருந்தினராக ஜக்காத் இந்தியா ஃபவுண்டேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பினுடைய தலைவர் முன்னாள் I R S retired doctor Zafar Mahmood Sahab அவர்களும், former vice chancellor Maulana Azad national யூனிவர்சிட்டியினுடைய ஹைதராபாத்திலிருந்து வரக்கூடிய ப்ரொஃபசர் டாக்டர் முகமது அஸ்லம் பர்வேஸ் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியின் பொழுது இந்த ஒரு ஆண்டுகளாக நடந்த இருக்கக்கூடிய போட்டிகளினுடைய வெற்றியாளர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட இருக்கின்றன. ஆக கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கல்வியாளர்கள் கலந்து கொள்ளக்கூடிய இரண்டு நாள் கல்வி கருத்தரங்கத்துக்கு மீடியா பிரஸ் ஆதரவை நாங்கள் கோர்றோம். வந்து எங்க நிகழ்ச்சியெல்லாம் நீங்களும் கவர் பண்ணி மக்களிடம் இந்த செய்தியை கொண்டு செல்ல வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். துணை முதலமைச்சரிடம் கொடுக்கக்கூடிய கோரிக்கை செயலாளர் அவர்கள் உங்ககிட்ட வந்து விலாவாரியா சொல்லிட்டாங்க. இது வெறும் கோரிக்கை மாநாடாக மட்டும் இல்லாமல் நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கத்துடைய திராவிட மாடல் ஆட்சியில் குறிப்பாக கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு வருது என்பது எல்லாரும் அறிவோம். அதுல ஒரு வந்து ஒரு மைல்ஸ்டோனாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வந்தவுடன் அவர்கள் அறிமுகம் செய்திருக்கக்கூடிய காலை உணவு திட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு திட்டமாக இது இருக்கு. இப்ப மதிய உணவு திட்டத்தை காமராஜரை நினைவு கூற இந்த தருணத்துல காலை உணவு திட்டம் என்று சொன்னாலே தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை யாரும் மறக்க முடியாது. அப்ப அந்த காலை உணவு திட்டம் ஏழைப்பாளை பிள்ளைகளுக்கு காலை பட்டினியாக பள்ளிக்கூடத்துக்கு வராமல் அவர்கள் வந்தவுடனே உணவை வழங்கிவிட்டு அவர்கள் கல்வியை கற்பதற்கு வழிவகுக்குது. அந்த திட்டத்தை அரசாங்கத்துடைய நிதி பெறக்கூடிய நிறுவனங்களுக்கும் கல்விக்கூடங்களுக்கும் வழங்க வேண்டும் என்ற ஒரு முக்கிய கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இதை நிச்சயமாக அவர்கள் பரிசீலிப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த விழாவை நாங்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இதிலிருந்து அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்காக வேண்டிய திட்ட நோக்கத்தோடும் இந்த செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கல்வி மார்னிங் காலை கல்வி உணவு கொடுத்தாங்க. நம்ம செவன் பாயிண்ட்.
எல்லா நிறுவனங்களுக்கும் ரொம்ப நன்றி.